வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், ஒரு மூடி எலுமிச்சையை நோய்களை தீர்க்க எப்படி பயன்படுத்தலாம் என தெரியுமா? எலுமிச்சைக்கு நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும் சக்தி உண்டு. அதனால்தான் வாகனங்களில் அல்லது வீடு கடைகளின் முன் எலுமிச்சை தொங்கவிடுகிறோம். எலுமிச்சை நோய் எதிர்ப்பு சக்தியை தரும் மிகச்சிறந்த பழமாக விளங்குகிறது. அதோடு நச்சுக்களை வெளியேற்றுகிறது, குடல்களை சுத்தப்படுத்துகிறது. இப்படி பல அரிதான குணாதிசயங்கள் பெற்றுள்ள எலுமிச்சையை கொண்டு எந்த நோய்களை குணப்படுத்தலாம் என பார்க்கலாம். ஆக்சிஜன் உருவாக்கம். உடலில் காற்றை சீராக இயக்கும் தன்மை எலுமிச்சைக்கு உண்டு. இதனால் எலுமிச்சை சாறு பருகினால் இதயம், நுரையீரல் போன்றவை நன்றாக இயங்கும். மலையேற்றம் செல்பவர்கள் எலுமிச்சம் சாற்றை நீர் கலந்து குடித்தால் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் ஏற்படும் களைப்பு நீங்கும். இரத்த கசிவு. இரத்த போக்கை தடுத்து நிறுத்தும் சக்தி எலுமிச்சை சாற்றுக்கு உள்ளதால் மூக்கில் இரத்தம் அடிதல், மூல நோயில் உண்டாகும் இரத்த கசிவு போன்ற நிலைகளில் இது பலனளிக்கிறது. இரத்த அழுத்தம். இரத்த ஓட்டத்தை சீராக்குவதால் அதிக இரத்த அழுத்தம் மற்றும் இதய படபடப்பை நீக்கும். அதனால் உயர் இரத்த அழுத்தம் கொண்டவர்களும் மனப்பதட்டம் கொண்டவர்களும் எலுமிச்சை சாறில் நீர் கலந்து பருகலாம்.
T V dot com.
நச்சுக்கள் வெளியேற. எலுமிச்சை கழிவுகளை வெளியேற்றும் தன்மை வாய்ந்ததால் முகப்பருவால் துன்பப்படும் இளம் பருவத்தினர் ஒரு டம்ளர் இளம் சூடான நீரில் இரண்டு தேக்கரண்டி எலுமிச்சை சாறு, இரண்டு சிட்டிகை மிளகுத்தூள், இரண்டு தேக்கரண்டி தேன் கலந்து பருக வேண்டும். இதனால் இரத்தத்தில் உள்ள காரத்தன்மை அதிகரிக்கும். அதைத் தொடர்ந்து கழிவுகள் வெளியேறி இரத்த ஓட்டம் சீர்படும், முகப்பரு போன்றவைகளும் மறையும். சர்க்கரை வியாதிக்கு சிறிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அத்துடன் எலுமிச்சை சாறு, உப்பு, மிளகுத்தூள் அல்லது பச்சை மிளகாய் கலந்து சாலட்டாக சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த சாலட்டை நீரிழிவு நோயாளிகள் தினமும் ஒரு கப் அளவிற்கு சாப்பிட்டு வருவது உடலுக்கு மிக நல்லது. புத்துணர்வு பெற நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கும் நோயாளிகள் மற்றும் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு ஓய்வு எடுப்பவர்கள் பருகும் நீரில் ஒரு கப்புக்கு ஒரு தேக்கரண்டி என்ற அளவில் எலுமிச்சை சாறு கலந்து அடிக்கடி குடித்து வந்தால் இரத்தத்தின் காரத்தன்மை அதிகரித்து நோய் பாதிப்பு விரைவில் சீராகும். உடலுக்கு புத்துணர்ச்சியும் மனதிற்கு தெளிவும் கிடைக்கும்.
சரும நோய்களுக்கு கோடை காலத்தில் ஏற்படும் வியர்க்குரு, சொறி, சிரங்கு, கரப்பான் போன்ற தோல் நோய்களிலிருந்து விடுபட எலுமிச்சை சாற்றை உடலில் தேய்த்து சூரிய ஒளியில் சிறிது நேரம் நின்றுவிட்டு பின்பு குளிக்க வேண்டும். கோடை காலத்தில் உடல் புத்துணர்ச்சி பெற குளிக்கும் நீரில் ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிந்துவிட்டு குளிக்க வேண்டும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.